சினிமாவிலிருந்து விலகுகிறார் சூர்யா அப்படின்னு ஒரு செய்தி காலில் வந்தது. சூர்யா ரசிகர்களுக்கு ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்திருக்கு. தான் எந்த கதை தேர்வெடுத்தாலும் அது வந்து ஒரு நெகட்டிவ்ல முடியுதுன்னு ஃபீல் பண்ணி பேசினதா ஒரு செய்தி ஒன்று வெளியாச்சு.
ரெட்ரோ படத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் வந்து 4 நாளில் 50 கோடியை தாண்டி இருக்கு. வேர்ல்டு வைடு வந்து 100 கோடியை தாண்டி இருக்கு. இது உண்மையான கலெக்ஷன் தான், அஃபிஷியலான கலெக்ஷன் தான். அந்த அந்த நிறுவனமே அதை அறிவிச்சிருச்சு. அதில் அதே சரியான நேரத்தில் பார்த்தீங்கன்னா விஷமிகள், அதாவது அப்படி தான் நம்ம சொல்லணும், சில விஷமிகள் வந்து சோஷியல் மீடியாவில் வந்து சூர்யாவை அதாவது வந்து பெரிய லெவலில் வரக்கூடாது, சூர்யாவை அட்டாக் பண்ணணும், சூர்யாவில் ஜெயிக்க விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் கங்குவாவை விட ரெட்ரோ மோசமான படம் அப்படிங்கிற மாதிரி சோஷியல் மீடியா ஃபுல்லாக பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஒரு கட்சி வந்து சூர்யாவை தொடர்ந்து தொந்தரவு கொடுத்துட்டே இருக்காங்க. அது சரியான பார்வை கிடையாது. அதுவும் இல்லாமல் சூர்யாவுக்கு வந்து ஜோதிகா பேசுனாங்கல்ல அந்த கோயில் மேட்ரு, அதுவும் பிரச்சனையாக மாறி போச்சு. சூர்யா என்ன செஞ்சாலும் பிரச்சனை அப்படின்னா அப்புறம் என்ன செய்ய முடியும்?
aramnaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் சினிமா விமர்சகர் மற்றும் Oscar movies producer Balaji Prabhu sir. Sir வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இப்போ ரெட்ரோ திரைப்படம் கலவையான விமர்சனங்களை பெற்றிருக்கு. கிட்டத்தட்ட 100 கோடி வசூலையும் தாண்டி இருக்கு. ஒரு கலவையான விமர்சனம் ஒரு புறம் இருந்தாலும் 100 கோடி வசூலை தாண்டி இருக்கு. வசூல் ரீதியாக ஒரு வெற்றி படமாக மாறி இருக்கதா தகவல்கள் வெளியாகுது. ஆனாலும் சூர்யா மீது இருக்கக்கூடிய அந்த ஒரு பர்சனல் வஞ்சன்ஸ்ன்னு சொல்றதா அல்லது ஒரு தாக்குதல், தனிநபர் தாக்குதல் மாதிரியான ஒரு தோற்றங்களை உருவாக்கிக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு கூட்டம் உருவாக்கிக்கிட்டே இருக்கு. இந்த சூழல்ல சினிமாவிலிருந்து விலகுகிறார் சூர்யா அப்படின்னு ஒரு செய்தி காலில் வந்தது. சூர்யா ரசிகர்களுக்கு ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. அடுத்தடுத்து லைனப்பில் 3 படம் வச்சிருக்காரு. இப்போவே 3 படம் கமிட் பண்ணியிருக்காரு. அப்படிங்கும்பொழுது அல்லது ஒரு சிறிய ஓய்வு தேவைப்படுதுன்னு நினைக்கிறாரா? தான் எந்த கதை தேர்வெடுத்தாலும் அது வந்து ஒரு நெகட்டிவ்ல முடியுதுன்னு ஃபீல் பண்ணி பேசினதா ஒரு செய்தி ஒன்று வெளியாச்சு. என்ன நடந்தது? முதலில் வசூல் குறித்து சொல்லுங்க.
ரெட்ரோ படத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் வந்து 4 நாளில் 50 கோடியை தாண்டி இருக்கு. வேர்ல்டு வைடு வந்து 100 கோடியை தாண்டி இருக்கு. இது உண்மையான கலெக்ஷன் தான், அஃபிஷியலான கலெக்ஷன் தான். அந்த அந்த நிறுவனமே அதை அறிவிச்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ரெட்ரோ ரிலீஸ் ஆன முதல் நாள் வந்து சூப்பராக இருக்குது படம், வேறு மாதிரி இருக்குது படம் அப்படின்னு வந்து சூர்யாவோட ரசிகர்கள் வந்து கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. ரெட்ரோ வந்து சூர்யாவுக்கு ஒரு கம்பேக் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பேசி, அதாவது வந்து நிறைய ட்விட்டெல்லாம் போட்டு என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதே நேரத்தில், அதே சரியான நேரத்தில் பார்த்தீங்கன்னா விஷமிகள், அதாவது அப்படி தான் நம்ம சொல்லணும், சில விஷமிகள் வந்து சோஷியல் மீடியாவில் வந்து சூர்யாவை அதாவது வந்து பெரிய லெவலில் வரக்கூடாது, சூர்யாவை அட்டாக் பண்ணணும், சூர்யாவில் ஜெயிக்க விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில், தவறான நோக்கத்தில் ரெட்ரோ படத்தை பற்றி தவறான விமர்சனங்களை வந்து, அதாவது எப்படிப்பட்ட விமர்சனங்கள் அப்படின்னா கங்குவாவை விட ரெட்ரோ மோசமான படம் அப்படிங்கிற மாதிரி சோஷியல் மீடியா ஃபுல்லாக பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து நிறைய பேர் பார்க்கும்போது ஒருவேளை கங்குவாவோட ரெட்ரோ மோசமாக இருக்கும் அப்படிங்கிற எண்ணங்களை பலரின் மனதில் உருவாக்குற மாதிரியான ஒரு தகவல்களை அவங்க பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
உண்மையால ரெட்ரோ படம் நல்ல படமா இல்லை சரியில்லாத படமா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ரெட்ரோ படத்தை பொறுத்த வரைக்கும் அதாவது வந்து கங்குவா அளவுக்கு மோசமான படம் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் ரெட்ரோ படம் வந்து ஒரு கமர்ஷியலாக எல்லா எலிமெண்ட்ஸும் அதுக்குள்ளே இருக்கிற ஒரு படம் தான். பாட்டு இருக்குது, ஃபைட் இருக்குது, எல்லாமே அந்த படத்தில் இருக்குது. சூர்யா வந்து பெரிய உழைப்பை போட்டிருக்காரு அந்த படத்தின் பிற்பகுதியில் பெரிய உழைப்பை போட்டு அதாவது வந்து கடுமையாக அந்த படத்தில் உள்ள ஃபைட்டெல்லாம் நடித்து பிரமாதமாக தன்னுடைய எப்படி சொல்கிறது கேரக்டரை பண்ணியிருக்காரு சூர்யா. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, சூர்யாவுடைய படங்களைத்தான் விமர்சிக்கிறார்களே தவிர யாரும் சூர்யாவை விமர்சிக்கவில்லை. சூர்யாவை விமர்சிக்கவும் முடியாது. ஏன்னா சூர்யாவை பொறுத்த வரைக்கும் ஒரு நடிப்பு அரக்கன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். பல கதாபாத்திரங்களை ஏற்று நடித்தவர் தான் சூர்யா. அதாவது 24ன்னு ஒரு படம், அயன் படம், அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம காக்கா காக்கா படம், அப்புறம் முதல்ல வந்த நந்தா, அதை பிதா மகன், இன்னும் சூர்யாவோட லைனை பிடித்து பாருங்களேன், பேரழகன் ஒரு படம் நடித்தார். எல்லா படத்துலையும் பாருங்கள் நிறைய எஃபர்ட் போட்டு பண்ணுவார். சாதாரண வந்தோம் போனோம் நடித்தோங்கிற மாதிரி படங்கள் சூர்யா எப்போவுமே நடித்ததில்லை. ஒரு சில்லுன்னு ஒரு காதல்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்தில் ஒரு லைட்டரான கேரக்டர், லைட்டர் வேல ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு காதலன் காதலியை பற்றிய கதையாக இருந்தால் கூட அதில் ஒரு எஃபர்ட் போட்டு நடித்தார். அதில் ஒரு ப்ரீஸியான லவ் வந்து எல்லாரும் போய் சேர்ற மாதிரி நடித்தார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சூர்யா வந்து ஒரு எஃபர்ட் எடுத்து நடிக்கக்கூடிய நடிகர். அவருடைய நடிப்பு எல்லாரும் விரும்புகிறாங்க. சூர்யாவோட நடிப்பு, அதாவது இன்னைக்கு இருக்கிற முன்னணி கதாநாயகர்கள் பார்த்தீங்கன்னா பல பேர்கிட்ட இல்லாத அந்த நடிப்பு திறமை வந்து சூர்யா கிட்ட இருக்குது. அது மறுக்கவே முடியாது.
இப்போ எஃபர்ட்லெஸ்ஸாக எஃபர்ட் எடுக்கணும்னா அதில் ஒரு 3 நடிகர் இருப்பாங்க. அந்த 3 நடிகரில் முதன்மையாக சூர்யா இருப்பார் அப்படின்னு சொல்கிற அளவிற்கு ஒரு அவ்வளோ ரிஸ்க்கு. இப்போ அயன் படத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டண்ட் காட்சியெல்லாம் அவரே பண்ணியிருப்பார் சார். இப்போ எக்ஸாம்பிளுக்கு சூரரை போற்று சொல்லலாம், பேரழகன் சொல்லலாம், அப்படின்னு நிறைய படங்கள் சொல்லிட்டு போகலாம். அதில் அவர் எடுத்த எஃபர்ட்ஸ் அப்படிங்கிறது நிறைய இருக்கும். இப்போ என்னென்னா இதுக்கு மத்தியில் நான் தேர்வு செய்த கதைகள்லாம் ஒரு தோல்வியை நோக்கியே இருக்குது அப்படின்னு ஒரு மன உளைச்சலில் இருந்ததாகவும், ஜோதிகா மேம் கூட அவரை வந்து ஒரு கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணதாகவும், ஆனால் அவர் வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப்டாக இருக்காருங்கிற மாதிரியான ஒரு செய்தி தான் இன்றைக்கி வந்தது. அது உண்மையா? அப்படி அவர் ஃபீல் பண்ண வேண்டிய தேவை இல்லையே சார்.
இல்லை, எல்லா நடிகர்களுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் வந்து பெரிய வெற்றிக்கு அப்புறம் சில சறுக்கல்கள், அதாவது வந்து எப்படி சொல்றது, சில தோல்வி படங்கள் தொடர்ந்து வரும். அது எல்லா நடிகர்களுமே ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. விஜயும் ஒரு காலத்தில் ஃபேஸ் பண்ணியிருக்காரு, அஜித் ஃபேஸ் பண்ணியிருக்காரு, கமலஹாசன் ரஜினிகாந்த் ஃபேஸ் பண்ணியிருக்காரு, சிம்பு தனுஷ் ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. இது எல்லாருக்குமே பொருந்தும். சூர்யாவுக்கு மட்டும் இந்த மாதிரி தோல்வி படங்கள் தொடர்ந்து வருவதில்லை. என்னன்னா சூர்யா தேர்ந்தெடுத்து நல்ல படங்கள் தான் நடிக்கிறார். ஆனால் அந்த படங்கள் வந்து சில நேரங்களில் வந்து ஆடியன்ஸை போய் ரீச் ஆகாமல் போயிடுது. அது ஏன் ரீச் ஆகாமல் போயிடுது அப்படின்னு தெரியல. அவர் அந்த படத்துக்கான முழு எஃபர்ட் எல்லாமே போட்டு நடிச்சும் அந்த படம் வெற்றி அடையாமல் போகும்போது அதை வந்து பெருசாக பேசுகிறாங்க. ஒன்றுமே இல்லை, நான் சிம்பிளாக சொல்கிறேன் கேளுங்க. அதாவது விக்ரம் படத்தில் வந்து கடைசி 3 நிமிஷத்தில் ரோலெக்ஸ்னு ஒரு கதாபாத்திரத்தில் வந்திருந்தார். அந்த ரோலெக்ஸுங்கிற கதாபாத்திரத்தை எந்த அளவுக்கு ஆடியன்ஸ் வந்து விசில் அடித்து என்ஜாய் பண்ணி ரசித்தாங்க அந்த பட கதாபாத்திரத்தை. எந்த அளவுக்கு இளைஞர்கள்லாம் இன்றைக்கி இருக்கிற இளைஞர்கள்லாம் ரோலெக்ஸ் ரோலெக்ஸ் ரோலெக்ஸ்ன்னு சுற்றிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்தோமே. அதாவது வந்து சூர்யா நல்ல பாத்திரங்கள் கிடைச்சா நிச்சயமாக அதை வந்து 100% சக்ஸஸாக பண்ணுவார். அப்படி நம்ம சொல்லணும்னா நீங்கள் சொன்ன மாதிரி வந்து பேரழகன் படம், அது காக்கா காக்கா படம், அப்புறம் பார்த்தீங்கன்னா அயன் படம், இன்னும் நிறைய படங்கள். நம்ம சூரரை போற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா எஃபர்ட் போட்டு நடிப்பார் சூர்யா. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிற கேளுங்க. அந்த சூரரை போற்று படத்தில் வந்து ஒரு காட்சியில் வந்து நல்ல வேர்த்து இருக்கிற மாதிரியான ஒரு காட்சி டேரக்டர் சொல்கிறாங்க. சூர்யா என்ன சொல்கிறாரு, நான் இல்லை கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜாகிங் மாதிரி போகிறார். அங்கேயே உடம்பு ஃபுல்லாக வேர்க்குது, ஃபுல் ஸ்வெட்டோட வந்து இப்போ எடுங்க அப்படின்னு சொல்லி கேமரா முன்னாடி நின்று அந்த காட்சியை நடிக்கிறார். சரி, இந்த மாதிரி ஒரு எஃபர்ட் எடுக்கிறதுன்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து கமலஹாசன் இருந்துச்சு. கமலஹாசன் எந்த படமாக இருந்தாலும் ஒரு எஃபர்ட் எடுத்து நடிப்பார். அது தோல்வி. சரி, கமலஹாசன் மாதிரி தான் சூர்யா அப்படி கூட நம்ம சொல்லலாம். ஏன் தெரியுமா, கமலஹாசன் சந்திக்காத தோல்விகளா, அதாவது ஆள வந்தாலும் எவ்வளோ பெரிய எஃபர்ட் எடுத்து நடித்தார். அப்புறம் குருதி புனல் எவ்வளோ பெரிய எஃபர்ட் எடுத்து நடித்தார். அப்புறம் இந்த மாதிரி படங்கள்லாம் கூட பெருசாக பேசப்படலையே. கமலஹாசன் நடித்த ஹேராம் பெருசாக பேசப்படல. இந்த மாதிரி பல படங்கள் நம்ம விஸ்வரூபம் எவ்வளோ எஃபர்ட் எடுத்து நடித்தார். அந்த நேரத்தில் 1000 சர்ச்சை 1000 பிரச்சனை கமலஹாசன் இருந்துச்சு. நான் இந்த நாட்டை விட்டே போகிறேன்லாம் கமலஹாசன் சொல்லி பேட்டியெல்லாம் கொடுத்தாரு. ஆனால் கமலஹாசன் இன்னைக்கு ஆடியன்ஸ் கொண்டாடாமல் இருக்காங்க. அதே மாதிரி தான் நடிப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து நடிக்கக்கூடிய ஒரு நடிகர் சூர்யா. அதனால் வந்து இதெல்லாம் வந்து அவருக்கு சாதாரணம். இந்த மாதிரி தோல்வியெல்லாம் அவர் வந்து கண்டுக்கவே கூடாது. இதுக்கெல்லாம் மனசோர்வு அடையவே கூடாது. அவருக்கான ஒரு ரசிகர்கள் கூட்டம் இந்த தமிழ்நாட்டில் என்றைக்குமே இருக்குது. தமிழ்நாட்டை தாண்டி பாருங்க, ஆந்திராவில், கேரளாவில், இன்னும் பல மாநிலங்களில் சூர்யாவுக்கு நல்ல வரவேற்பு இருக்குது. உலக நாடுகள்லையும் சூர்யா பெரிய லெவலில் அறியப்பட்ட நடிகராக இருக்கார்.
நீங்கள் சொன்னது போலவே தெலுங்கு சினிமாலாம் பார்த்தீங்கன்னா சூர்யாவிற்கு தமிழ் நடிகர்கள்லேயே அதிக ரசிகர் பட்டாளம் தெலுங்குல இருக்குன்னா சூர்யாவுக்கு தான் இருந்தது. இப்போ சமீப திரைப்படங்களை வேணால் குறைவு இருக்கலாமே தவிர தெலுங்கு நடிகர்களே சூர்யாவுடைய படம் வந்தால் நாங்கள் வந்து யோசித்து தள்ளி போவோம் அப்படின்னு அவங்களே சொன்ன காட்சிகள்லாம் இருக்குது. இப்படி ஒரு ஒரு தன்னை வந்து எதெல்லாம் வராதுன்னு சொன்னாங்களோ அதெல்லாம் பண்ணி ப்ரூவ் பண்ண ஒரு நடிகர் இந்த கதை தேர்வுகரங்களில் தவறு செய்கிறதா அவரே நினைக்கிற அளவிற்கு ஒரு சூழலை உருவாக்கியிருக்காங்க. மேபி அவர் சைடில் தவறு இருந்தாலும் தான் பேசின அரசியல் காரணங்களும் தமக்கு எதிர்மறையாக மாறிடுச்சோ அப்படின்னு அவர் நினைக்கிறார். அது உண்மையா சார்?
இல்லை, சூர்யா வந்து ஒரு அரசியல் பார்வை சூர்யா கிட்ட இருந்துச்சு, இன்னும் சூர்யா கிட்ட இருக்கு. அந்த அரசியல் பார்வை சம்பந்தமாக சில கருத்துக்களை வந்து சூர்யா சொன்னார். அந்த கருத்துக்கள் ஒரு கட்சி சார்ந்த கருத்துக்களாக வந்து இன்னொரு கட்சி எடுத்துக்கிட்டாங்க. அதனால் சூர்யா வந்து தொடர்ந்து தாக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி சூர்யா சொன்ன கருத்துக்கள்லாம் நல்ல நியாயமான கருத்துக்கள் தான் சொல்லி சூர்யா சொன்னார். அதாவது வந்து இந்திய குடிமகனான நமக்கு யாருக்கு வேணாலும் வந்து கருத்து சொல்கிறதுக்கு உரிமை இருக்குது. கருத்து சுதந்திரம் எல்லாருக்குமே உண்டு. சூர்யா ஒரு நடிகருங்கிறதுக்காண்டி கருத்து சொல்லக்கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியாது. அவருடைய கருத்தை அவர் வெளிப்படுத்தினார். ஆனால் அந்த அந்த கருத்து வந்து எப்படி சொல்கிறது, ஒரு கட்சி சார்ந்த கருத்தாக வந்து மற்றவர்களால் பார்க்கப்பட்டு ஒரு எதிர்கட்சி, அவங்க அந்த கட்சிக்கு எதிராக செயல்படுற ஒரு கட்சி வந்து சூர்யாவை தொடர்ந்து தொந்தரவு கொடுத்துட்டே இருக்காங்க. அது சரியான பார்வை கிடையாது. அதுவும் இல்லாமல் சூர்யாவுக்கு வந்து ஜோதிகா பேசினாங்கல்ல அந்த கோயில் மேட்ரு, அதுவும் பிரச்சனையாக மாறி போச்சு.
எல்லாமே அதாவது வந்து சூர்யா என்ன செஞ்சாலும் பிரச்சனை அப்படின்னா அப்புறம் என்ன செய்ய முடியும்? இப்போ சிவகுமாரை பொறுத்த வரைக்கும் இந்த ரெட்ரோ ஆடியோ வெளியீட்டு விழாவில் இது என்னுடைய பையன் சிக்ஸ் பேக் வச்சானா எனக்கு இதுக்கு முன்னாடி யாராவது வச்சாங்களா பின்னாடி யாராவது வச்சாங்களான்றது ஒரு சாதாரணமான விஷயம்தான். அது ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, பெருசாக விவாதத்துக்கு எடுத்துக்க வேண்டிய விஷயமே கிடையாது. அப்படி இருக்கும்போது அதை ஒரு விவாதத்துக்கு எடுத்துக்கிறாங்க. சரி, ஒரு தந்தை ஒரு மகன் கிட்டத்தட்ட 10,000 பேர் இருக்கிற ஒரு ஸ்டேடியம், அங்கே அவனுக்கு ஒரு பாராட்டு விழா ஒரு ஆடியோ விழா நடக்குதுன்னும் போது அந்த பெருமிதத்தில் அப்படி ஒரு வார்த்தையை சொல்கிறாரு. அதை ஒரு பிரச்சனையாக்கி அதுக்கும் ஒரு ட்ரால் பண்ண ஆரம்பித்து சிக்கலை கொடுக்குறாங்க. தப்பு. இந்த மாதிரி வந்து தொடர்ந்து சின்ன சின்ன விஷயங்களை எடுத்து பண்ணுறாங்க அப்படின்னா இது காரணமாக, அதான் நான் சொன்னேன்ல, சில விஷமிகள் வந்து சூர்யா அடுத்தடுத்து வளரக்கூடாது, சூர்யா அடுத்தடுத்து நல்லா வந்துடக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்திலேயே வந்து செய்கிறாங்க. என்னதான் நம்ம வந்து அந்த மாதிரி விஷமிகள் முயற்சி பண்ணாலும் சூர்யா மாதிரி ஒரு நல்ல நடிகனை எந்த காலத்திலையும் தடுத்து நிறுத்த முடியாது.
நீங்கள் சொல்கிறது போலவே 1000 கைகள் மறைத்தாலும் ஆதவன் மறைவதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆதவன் கூட அவர் நடித்த படம் தான் சார், அதனால ஒன்றும் இல்லை. இப்போ என்னதான் இருந்தாலும் சூர்யா மேலே எவ்வளோ விமர்சனங்கள் வந்தாலும் அவர் ஒரு புகழ் உச்சியில் தான் இருக்கிறாரு. அது சற்று சரிய தொடங்குதே தவிர அந்த இடம் அவருக்கானது தான், அவரால் பிடிக்க முடியும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வாடிவாசல் திரைப்படம் வெற்றிமாறன் இயக்கத்தில், அதற்கு பிறகு லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ஒரு திரைப்படம், இப்படி அடுத்த லைனப் படங்கள் வந்துவிட்டால் சூர்யா அந்த சந்தோஷத்தை பெறுவாரா?
இல்லை, நிச்சயமாக பார்த்தீங்கன்னா சூர்யா கதை தேர்வு சரியில்லை அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. கதை தேர்வு சரியில்லைன்னா நிச்சயமாக வந்து ஒரு அயன் வெற்றி படம் கிடைச்சிருக்காது, ஒரு சிங்கம் 1 2 3 கிடைச்சிருக்காது, அப்புறம் வந்து சூரரை போற்று கிடைச்சிருக்காது, அதுக்கப்புறம் ஒரு ஜெய்பீம் கிடைச்சிருக்காது. பல வெற்றி படங்களை சூர்யா கொடுத்துருக்காரு. என்ன நல்ல நல்ல படங்களை சூர்யா கொடுக்கலையா? ஒரு படம் கூட சூர்யா கொடுக்கலையா? அப்படியெல்லாம் கிடையாது. கதை தேர்வெல்லாம் எப்பவும் போல தான் நல்ல கதைகளை தேர்ந்து அவர் பண்ணிட்டு இருக்காரு. சில நேரங்களில் பாருங்களேன், ஒரு சில சறுக்குகள் அது ஏன் நடக்குது, எதனால் நடக்குதுன்னே நமக்கு தெரியாமே நடக்கும். இப்போ அடுத்தடுத்து அவர் லைனப்பில் இருக்கு பாருங்க. அதாவது வந்து நம்ம ஆர்ஜி பாலாஜியோட படம் அதுவும் வேறு மாதிரி வந்துட்டுருக்குன்னு ஒரு தகவல் இருக்குது. அதெல்லாம் மீறி பார்த்திங்கன்னா நம்ம வாடிவாசல், அதாவது வந்து நம்ம வெற்றிமாறன், அவர் வந்து ஒரு தமிழ் திரையுலகத்தில் ஒரு முத்திரை பதித்த ஒரு இயக்குனர். பல வெற்றி படங்களை தொடர்ந்து கொடுத்துட்ருக்காரு. வெற்றிமாறனை பொறுத்த வரைக்கும் அதாவது வந்து கமர்ஷியலாக ஆக்ஷன் ஃபைட்டு எல்லாமே இருக்கும், ஆனால் கதையை வந்து அழுத்தமாக சொல்லக்கூடிய ஒரு இயக்குனர். இப்போ இந்த வாடிவாசலை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு மண் சார்ந்த கதை. இப்போ இந்த ஜல்லிக்கட்டு இந்த மாதிரியான கதையெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு மக்களோட ரொம்ப கனெக்டான ஒரு விஷயம். அந்த அந்த கதாபாத்திரத்தில் சூர்யா நடித்தார்னா அந்த அந்த படம் வந்து சூர்யாவை வேற ஒரு உச்சத்துக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது நடக்கும் கூடிய சீக்கிரத்தில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூர்யாவோட லைனப்பில் வந்து நம்ம லக்கி பாஸ்கர் இருக்கார்ல, அந்த இயக்குனருடைய படமும் ரெடியாக இருக்குது.
அந்த படம் கூட ஓடிடியில் வந்து அதிகமாக வியாபாரம் முன்பே செய்யப்பட்டதெல்லாம் தகவல் வந்திருக்கு. பொறுத்து வந்து பார்ப்போம் சார். இப்போ பொறுத்திருந்தால் போதும் சூர்யா அவருக்கு அந்த கம்பேக், ஒரிஜினல் கம்பேக், யாரெல்லாம் குறையே சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு திரைப்படம் உண்மையாலுமே வரும். அவரும் வெயிட் பண்ணுவார்னு நம்புகிறேன். ஏன்னா அப்படி சோர்ந்து போகிறதற்கு அவர் ஒன்றும் வேலை தெரியாதவர் கிடையாது. அந்த வேலை என்னன்னு அவருக்கு தெரியும். நிச்சயமாக பொறுத்து வந்து பார்ப்போம் சார். ரெட்ரோ திரைப்படம் கலவையான விமர்சனங்களை பெற்றிருந்தாலும் சூர்யா நிச்சயம் ஒரு பெரிய படத்தை கொடுப்பாருன்னு நான் எதிர்பார்ப்போம். நேரம் கொடுத்ததற்கு நன்றி.
நன்றி.